Welcome to T N P S C G K Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள். தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாத ஐயர் அவர்களின் பிறந்த தினமான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு உவேசா நூலகத்தை சென்னை பெசன்ட் நகரில் அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசு உவேசா பேரில் தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. இப்போது தமிழக அரசால் அனுசரிக்கப்படும் வேறு சில முக்கிய தினங்கள் பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி இருபத்தி நாலு ஜெயலலிதா பிறந்தநாள், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுது. ஏப்ரல் பதினான்கு அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள், சமத்துவ தினமாக கொண்டாடப்படுது. ஜூன் மூணு கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள், செம்மொழி தினமாக கொண்டாடப்படுது. ஜூன் பதினஞ்சு காமராஜர் பிறந்தநாள், கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்தநாள், சமூக நீதி தினமாக கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் அஞ்சு வள்ளலார் பிறந்தநாள், தனிப்பெரும் கருணை தினமாக கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் பதினஞ்சு ஏ பி ஜே அப்துல் கலாம் பிறந்தநாள், இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் பதினொன்று பாரதியார் நினைவு தினம், மகாகவி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நவம்பர் பதினெட்டு வ உ சி நினைவு தினம், தியாக திருநாள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இது மாதிரியான இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.